வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள நற்செய்தி. மூவருக்கு மரண தண்டனை விதித்து மேல் நீதிமன்றம். இலங்கையில் கடுமையாக போகும் சட்டம், போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு எச்சரிக்கை. அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு அஞ்சு போவதில்லை, நாமல் ராஜபக்ஷ அதிரடி. தபால் சேவையை நவீனமாக்க புதிய வாகனங்கள் சேவையில். தமிழரசு தீர்மானங்களை விமர்சித்தால் நடவடிக்கை, கட்சி உறுப்பினர்களுக்கு செயலாளர் அறிவுறுத்தல். பல கோடி ரூபாய் பெறுமதியான திமிங்கல வாந்தியுடன் கைதான நபர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டுக்காக தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்கள், பிரிவனா மாணவர்கள் மற்றும் சீலமாதாக்களுக்கு வழங்கப்பட்ட மூவாயிரம் ரூபாய் பெறுமதியான காலணி வவுச்சர்களின் செல்லுபடி காலம் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நாட்டில் உள்ள அரசு மற்றும் அனைத்து தனியார் பாடசாலைகளுக்குமான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நேற்றையுடன் நிறைவடைகின்ற நிலையில் இன்று முதல் மார்ச் இரண்டாம் திகதி வரை மாணவர்களுக்கு விடுமுறை வழங்கப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதேவேளை முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் மார்ச் மூன்றாம் திகதி தொடங்குவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வஸ்கடுவ கொலை வழக்கு மூவரும் மரண தண்டனை விதித்து களுத்துறை மேல் நீதிமன்ற நீதிபதி நேற்றைய தினம் தீர்ப்பளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் திகதியன்று களுத்துறை குடா வஸ்கடுவ லிட்டில்டன்வத்தை பகுதியைச் சேர்ந்த சமித குமார என்பவர் வஸ்கடுவ பகுதியில் இடம்பெற்ற மரண சடங்கொன்றின் போது கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். வழக்கில் அனைத்து விசாரணைகளும் முடிவுற்ற நிலையில் வழக்கின் தரப்பு மற்றும் எதிர்த்தரப்பு வாதங்களை முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதன் தீர்ப்பு நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. தீர்ப்பு அறிவிக்கும் முன்னர் மேல் நீதிமன்ற நீதிபதியினால் மரண மண்டபத்தின் கதவுகள், ஜன்னல்கள் மூடப்பட்டு மின்விளக்குகள் அணைக்கப்பட்டன. இதன் பின்னர் நீதிமன்றத்தில் இருந்து அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணித்த பின்னரே இந்த மரண தண்டனை தீர்ப்பு வாசிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் வர்த்தகர்களை பிணையின்றி தடுப்பு காவலில் வைப்பதற்கான கடுமையான சட்டங்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் நபர்கள் கைது செய்யப்படுகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் பிணையில் செல்ல கோரிக்கை விடுக்கும் போது அவர்களுக்கு பிணை வழங்காமல் வழக்கு விசாரணை நிறைவடையும் வரை தடுப்பில் வைக்க முடியுமா என்பது குறித்து தற்போது ஆலோசனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள நச்சுப்பொருள் சட்ட திருத்தத்தில் மேலும் பலப்படுத்தும் வகையில் திருத்தம் ஒன்று கொண்டுவரப்படவுள்ளது. இதேவேளை குற்ற செயல்களின் மூலம் பெற்றுக்கொண்ட சொத்துக்களை பறிமுதல் செய்யும் சட்டம் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ளமைக்கமைய போலீசார் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் தனது தோல்விகளை மறைப்பதற்காக அடக்குமுறைகளை கையாள்வதாகவும் இத்தகைய சவால்களுக்கு தமது கட்சி ஒருபோதும் அஞ்சப்போவதில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னரே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியுள்ள நிலையில் தற்போது தனது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள எதிர்க்கட்சியினரையும் மகா சங்கத்தினரையும் இலக்கு வைத்து அடக்குமுறைகளை ஏவி வருவதாக அவர் குற்றஞ்சாட்டினார். குறிப்பாக கடந்த கால போராட்டங்களின் போது இடம்பெற்ற வன்முறைகளை தூண்டுபவர்கள் இன்று அதிகாரத்தில் இருந்து கொண்டு பழிவாங்கும் அரசியலில் ஈடுபடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் விசாரணைகள் குறித்து கருத்து வெளியிட்ட அவர் நீதிமன்றத்தின் சுதந்திரத்தை மதிப்பதாக குறிப்பிட்ட அதேவேளை சில அரசியல் தரப்பினர் ஊடகங்கள் வாயிலாக தனிப்பட்ட நபர்களை தண்டிக்கும் வகையில் கருத்து வெளியிடுவது தவறான முன்னுதாரணம் என்றார். ராஜபக்சர்களின் ஆட்சி காலத்தில் ஒருபோதும் இனவாதம் பின்பற்றப்படவில்லை என்றும் பௌத்த கலாச்சாரத்தை பாதுகாப்பது இனவாதம் ஆகாது என்றும் அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் குறித்து பேசிய நாமல் ராஜபக்ஷ அரசாங்கம் தேர்தலை கண்டு அச்சமடைவதாக தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என கேள்வி எழுப்பிய அவர் எந்த நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட்டாலும் அதை சந்திக்க நமது கட்சி தயாராக இருப்பதாகவும் தாமரை மொட்டு இளைஞர் அணியினூடாக கட்சியை மீள கட்டி எழுப்பும் பணிகள் பலமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தபால் நிலையங்களை மூடும் அரசாங்கத்தின் தீர்மானம் மற்றும் பொது சேவைகளை தனியார் மயப்படுத்தும் முயற்சிகளையும் அவர் கடுமையாக விமர்சித்தார். நிர்வாகத்தை சரியாக செய்ய தெரியாதவர்கள் நிறுவனங்களை மூடுவது தீர்வாகாது என குறிப்பிட்ட அவர் மக்களின் உரிமைக்காக தமது கட்சி தொடர்ந்தும் முன்னிற்கும் என்றும் அவர் உரையில் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தபால் சேவையை நவீனமாக்கும் ஒரு பகுதியாக ஐநூற்று தொன்னூறு மில்லியன் ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுள்ள பத்து பார ஊர்தி மற்றும் இருபது ஹெப் வாகனங்கள் தபால் போக்குவரத்து வலையமைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த முழுமையான திட்டத்துக்காக அரசாங்கம் மொத்தம் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது. தபால் தலைமையகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பிரதி அமைச்சர் கௌசல்யா ஆரியரத்னா ஆகியோர் கலந்து கொண்டனர். நாடளாவிய ரீதியில் தபால் பொருட்கள் பணம் செலுத்த பெற்றுக் கொள்ளும் சேவை மற்றும் எஸ்எல் போஸ்ட் கொரியர் சேவைகளை விரிவுபடுத்த புதிய வாகனங்கள் பயன்படுத்தப்படும். தபால் ஊழியர்களுக்கான துவிச்சக்கர வண்டி தாங்கிகள், அலுவலக திறனை அதிகரிக்கும் கணனிகள், மடிக்கணினிகள் மற்றும் லேப்டாப்கள் வழங்கப்பட்டுள்ளன. தபால் நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்க புதிய செயற்பாட்டு கட்டுப்பாடு மற்றும் பதிலளிப்பு பிரிவு திறந்து வைக்கப்பட்டது. தபால் தலைமையகம், மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையம் மற்றும் மட்டக்களப்பு தபால் நிலையம் ஆகியவற்றில் சூரிய சக்தி தகடுகள் பொருத்தப்படவுள்ளன. கடந்த ஆண்டு இரண்டு பாரிய சவால்கள் ஏற்பட்ட போதிலும் தபால் திணைக்களம் பதிமூவாயிரத்து நானூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவை வருமானமாக ஈட்டியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் சேவை வலுப்படுத்த இரண்டாயிரத்து எண்ணூறு பணியாளர்கள் புதிதாக இணைக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தபால் சேவை மென்மேலும் நவீனப்படுத்தி எதிர்காலத்தை பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாகவும் பொதுமக்கள் இச்சேவைகளை அதிகளவு பயன்படுத்துமாறு அமைச்சர் இதன்போது கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முடிவுகள், தீர்மானங்களை பகிரங்க வெளியில் விமர்சிக்கின்ற கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை கட்சி உறுப்பினர்களும் பிரமுகர்களும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கட்சி உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார். கட்சியின் தீர்மானங்களை விமர்சிப்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை கட்சி உறுப்பினர்களுக்கு தமிழரசுக் கட்சியின் பிரதேச சபையின் தவிசாளர் தெரியப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ள அவர், அனைத்து முறைப்பாடுகள் சம்பந்தமாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாய தேவை இருப்பதினால் மேலும் எவரையும் சங்கடத்திற்கு உட்படுத்தாமல் நடந்து கொள்ளுமாறு கட்சியின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அறிவித்தல் வழங்கப்பட வேண்டும் என்று தவிசாளர்களை கேட்டிருக்கின்றார். கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்கு இது பற்றிய தகவல்களை அவர் வழங்கியிருக்கின்றார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கட்சித் தலைவர் சி வி கே சிவஞானத்தின் ஆலோசனையின் அடிப்படையில் இந்த அறிவுறுத்தலை அவர் தெரியப்படுத்தியிருக்கின்றார் எனவும் தெரியவந்துள்ளது.
களுத்துறை பிரதேசத்தில் பல கோடி ரூபாய் பெறுமதியான திமிங்கல வாதியுடன் சந்தேக நபர் ஒருவர் களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் பொக்குனுவிட வெளிக்கட பிரதேசத்தில் வசிப்பவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து ஒன்பது கிலோ தொள்ளாயிரத்து முப்பது மில்லிகிராம் திமிங்கலவாதி போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட திமிங்கலவாதி பல கோடி ரூபாய் பெறுமதியானது என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை களுத்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.